இப்போ நான் ஒரு ஒரு கப் தண்ணி விடுறேன்.
கறியும் ரெடி ஆயிட்டாரு, ரொட்டியும் ரெடி.
இன்னைக்கு நான் கனவா கறி வைக்க போறேன். கனவா நல்லா வடிவா கழுவி மஞ்சள் போட்டு வச்சிருக்கிறேன். அதோட உருளைக்கிழங்கு போட்டு தான் வைக்க போறேன். உருளைக்கிழங்கு பூடு இஞ்சியும் போட்டு சும்மா மசிச்சு இடிச்சு வச்சிருக்கிறேன். அதுக்குள்ள வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறேன். இப்ப அடுப்புல பாத்திரம் வச்சுட்டேன். அதுக்குள்ள தேவையான அளவு நல்லெண்ணெய் விட போறேன். நல்லெண்ணெய் விட்டு கடுகு சீரகம் பொரிய போட போறேன். கடுகு சீரகம் பொரிஞ்சு கொண்டு வரைக்குள்ள வெட்டி வச்சு வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமா வதக்கி எடுக்க எடுத்துக்கொள்ள போறேன். வெங்காயம் பொன்னிறமா வதங்கன்னு வந்துட்டாரு. இப்ப நான் இடிச்சு வச்ச பூடை போட போறேன். அதையும் போட்டு நல்லா பொன்னிறமா வரைக்கும் வதக்கி கொள்ள போறேன். இன்றைக்கு நான் இதுக்கு நான் தக்காளி பழம் போட இல்லை, தக்காளி பழம் போடாம தான் செய்ய போறேன். எப்படி இருக்கு டேஸ்ட் வருதுன்னு பார்ப்போம். கனவாக்கறி எங்களுடைய அம்மா வீட்டுல தக்காளி பழம் போடாம தான் செய்யறவா. ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள் உருளைக்கிழங்கு போட போறோமல்லோ, அப்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதுலெல்லாம் பாருங்க நல்லா வதங்கி வந்துட்டாரு. இப்ப நான் இதுக்குள்ளேயே இப்ப உருளைக்கிழங்கையும் போட்டு ஆஹ் பொரிச்சு என்னென்ன சொல்றது, உருளைக்கிழங்கு கொஞ்சம் எண்ணெயில கொஞ்சம் இரண்டு பொரிஞ்சு வந்தா நல்லா இருக்கும். அப்ப அதனால உருளைக்கிழங்கை போட்டு எண்ணெய்க்குள்ள அப்படியே இதோட வெங்காயத்தோடயே நல்லா பொரிய விட போறோம். நல்லா பொரிய விட போறேன். சும்மா கொஞ்சம் கோல்டன் அப்படி கலர்ல வரைக்குள்ள கனவாயை போட போறேன். கனவா முதலே போட்டா தண்ணி விட்டுருவாரண்டபடியா முதல்ல உருளைக்கிழங்கை போட்டு இந்த எண்ணெய்க்குள்ள அப்படியே பிரட்டி விடுவேன். ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. கடைசியா தேசிக்காய் புளி விட போறேன். அப்ப ரொம்ப நல்லா இருக்கும் கனவா கறி. நான் இன்றைக்கு இதோட நான் ரொட்டி தான் தொட்டு சாப்பிட போறேன். ரொட்டி, சப்பாத்தி அதுகளெல்லாம் நீங்க தொட்டு சாப்பிட நல்லா இருக்கும். நைட்டுக்கு தான் செய்கிறேன். நைட் சாப்பாட்டுக்கு தான் கனவாயோட ரொட்டி செய்து சாப்பிட போறேன். நான் இப்ப இது ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட் நல்லா கைவிடாம பிரட்டி கொண்டு வந்தேன். நான் இப்ப நான் எடுத்து வச்ச கழுவி வச்ச கணவாயை போட போறேன். மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா வடிவா கனவா கழுவி வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ள போறேன். இப்ப தேவையான அளவு உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ண போறேன். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். கனவா டக்குண்டு அவிஞ்சு வந்துடுவாரு. அப்போ அதனால ஒரு டூ த்ரீ மினிட் நல்லா கொஞ்சம் எண்ணெயில ரெண்டு பதங்கட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் தூள் போட்டுக்கொள்ளுவோம். இப்பவே கனவா நல்ல வாசம் வர வலிக்கிட்டாரு. பின்ன உப்பு போட்டோடனே வாசம் வரும். இது கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த உருளைக்கிழங்கும் கொஞ்சம் அவிஞ்சு ஒரு டூ டூ த்ரீ மினிட் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் தூள் போடுவோம். இப்போ இதை நான் நான் மூடி விட போறேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்க போறேன். பாருங்க, நான் ஒரு தண்ணி கூடி விடையில இவ்வளவு தண்ணி விட்டுக்கன்னு பாருங்க. கணவாயில இருந்து நல்ல வாசமா இருக்குது. இப்ப நான் இதுக்குள்ள கொஞ்சம் தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள், இது வீட்டிலேயே அரைச்சது, எங்களோட மாமி அரைச்சு தந்து விட்டவா ஊர்ல இருந்து. அதுக்கு தேவையான அளவு உரைப்பு கேட்ட மாதிரி போட போறேன். நான் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுவேன். போட்டுட்டு இதோட அப்படியே மிக்ஸ் பண்ணி விட போறேன். இது கொஞ்சம் குழம்ப வைக்க போறதுக்காக கொஞ்சம் தண்ணி விட போறேன். ரொட்டியோட சுட்டு சாப்பிடக்குள்ள குழம்பா இருந்தால் தான் நல்லா இருக்கும், பிரெட் கறி மாதிரி வைக்காம. அப்ப இதுக்குள்ள ஒரு கப் தண்ணி விட போறேன். இப்ப நான் ஒரு ஒரு கப் தண்ணி விடுறேன். தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மூடி விட போறேன். உருளைக்கிழங்குகள் அவி அவிஞ்சுதான்னு பார்த்தா பிறகு, கணவாயும் அவிஞ்சா பிறகு அப்படியே இறக்கி கடைசியா தேசி புளி விட போறேன். அதுக்கு முதல்ல கொஞ்சம் இறைச்சி சரக்கு தூளும் போடுவேன், அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப இது கொஞ்சம் மூடி ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட் கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு இறைச்சி சரக்கு தூளை போட்டு நிப்பாட்டுவோம் அடுப்ப. வாங்கோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாவ், ரொம்ப நல்ல வாசம் பாருங்க எப்படி இருக்காருன்னு சொல்லிண்டு. உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டாரு, செக் பண்ணி பார்ப்போம். உருளைக்கிழங்கு டக்குன்னு ஓ அவிஞ்சிட்டாரு, உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டாரு. கறியும் நல்ல வாசமா இருக்கு. இப்ப நான் இதுக்குள்ள இறைச்சி சரக்கு தூள் போட போறேன். இறைச்சி சரக்கு தூள் ஒரு நான் ரெட்டாவே போடுறேன், ஒரு அரை ஸ்பூன். இது இறைச்சி சரக்கு தூள்ன்ற சொல்றது கரம் மசாலாவைத்தான் நாங்கள் அப்படி சொல்றோம்னு நான் நினைக்கிறேன். நான் வடிவா உங்களுக்கு சொல்ற இறைச்சி சரக்கு எப்படி அரைக்கிறாண்டு. இங்க பாருங்க, இவ்வளவு திக்னஸாக கறி வந்துட்டு இறைச்சி சரக்கு தூள் போட்டோன்னு ஒரு ஒன் மினிட் சும்மா அப்படி கொதிக்க விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுவோம். இப்ப பாருங்க, ஒன் மினிட் ஆயிட்டாரு. ரொம்ப வாசமா இருக்கு. நான் அதை ஃபீல் பண்றேன். கறியும் பாருங்க, இவ்வளவு கொஞ்சம் நல்ல இது குழம்பாயும் இருக்கு, திக்னஸ் ஆயும் இருக்குது. இப்ப நான் அடுப்பை ஆஃப் பண்ண போறேன். நான் செக் பண்ண நான் உப்பெல்லாம் கரெக்டா இருக்கு. இப்ப நான் அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு தேசிக்காய் புளி விட போறேன்.
தேசிக்காய் புளி விட விரும்பினார்கள் விடுங்கோ. நான் தேசிக்காய் புளி விட்டா தான் ரொம்ப நல்லா இருக்கும். எங்களுடைய அம்மா அப்படித்தான் விடுறவா. நான் இப்ப அடுப்பை ஆஃப் பண்ண போறேன். பாருங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஒன் மினிட் விட்டோடனே கறி பாருங்க இவ்வளவு திக்காயிட்டு டக்-, டக்குன்னு திக்காயிட்டாரு பாருங்க. கிழங்கு போட்டபடியா அஹ், டக்குன்னு கறி திக்காயிட்டாரு. இப்ப நான் சாரி கரண்டி இப்ப நான் அஹ், தேசி புளி விட போறேன். ஒரு பாதி இதுலயும் நான் நிறைய விட போறது இல்லை, இதுல அரைவாசி தான் விட போறேன். நான் டிரெக்டாவே விடுறேன். நீங்க இதை வேணா புளிஞ்சு விடுங்கோ. பாருங்க, அரைவாசி காணுங்களோ, அரைவாசி தான் விட்டேன் நான். நான் கொஞ்சம் கையா தானே வச்சேன் நான், அப்ப அரைவாசி விட்டேன் நான். இதான் நல்லபடியா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணிட்டு இனி சாப்பிட ரெடி ஆகுவோம். உங்களுக்கு நான் ரொட்டி சாப்பிடக்குள்ள காட்டணும் எப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப நல்லா இருக்கும். மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. கனவா கறி சிம்பிளாயும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுக்கொண்டு ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நான் செய்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும், செய்து பாருங்க.
ஓகே, கறியும் ரெடி ஆயிட்டாரு, ரொட்டியும் ரெடி ஆயிட்டாரு. நாங்க இப்ப இந்த இரவு சாப்பாடு சாப்பிட போறோம். நல்லொரு கனவா கறி, அதோட நாங்க பீச் ரொட்டி, நல்ல லேயர் லேயர் ரொட்டி. இது நான் கடையில இந்த ரொட்டி வாங்கினான், ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்களோட வீட்டுல செய்து சாப்பிடுங்க இந்த கனவா கறியை. நாங்க கௌஷி, thank you. இன்னொரு வீடியோல உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். பாய் பாய்.